ஆகம கோயில் பார்ப்பனர்களுக்கு, ஆகமம் இல்லாத கோயில் சூத்திர பஞ்சமர்களுக்கு அப்படின்னு பிரிக்கிறதா அவன் நோக்கம்.
இது பழைய ஃபார்மேட் தானே.
இதான் இதை செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்து சமய அறநிலைத்துறையும் Sekar Babu வும் துணை போகுதான்றதான் எனக்கு கேள்வி. அர்ச்சகர் நியமனத்தோடு இதை தொடர்புபடுத்தாதீங்க, அதை ஸ்டே பண்ணாதீங்கன்னு சொல்லணுமா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இன்னைக்கு வரை அர்ச்சகர் நியமனத்துக்கான தடையை நீக்குவதற்கான எந்த முயற்சியும் Sekar Babu செய்யலை.
இன்னைக்கு போட்ட குழுவில் அவர் எப்படிப்பட்டவர், அவர் அவர் பின்புலம் என்ன?
இல்லை, இப்படி போட்டு இன்னைக்கு போட்ட நபர் நம்ம விசாரிக்கிற வகையில் வந்து அவர் தமிழின் மீது பற்று கொண்ட ஒரு நபராக தான் இருக்கிறாரு.
ஓகே
ஆனால் முருகவேலையும் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க அவங்க, அவங்களையும் தூக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், கோபால்சாமி ஒரு சார்பானவரா இல்லையா? ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவர், விவேகானந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடியவர். அந்த கோபால்சாமி ஒரு சார்பானவர்னு சொல்லி நீதிபதிக்கு தெரியாதா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் அனைத்து சார்ஜ் வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. இன்று என்ன நடந்தது, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது இன்று முப்பத்தி எட்டாவது வழக்காக உச்சநீதிமன்றத்தில் அனைத்து ஜாதி அர்ச்சகர் நியமனம் தொடர்பான வழக்கு நீதிபதி திரு எம் எம் சுந்தரேஷ் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்துச்சு. தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சீனியர் அட்வொகேட் குப்தான்றவரும் சண்முக சுந்தரம், மூத்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் ஆஜரானாங்க. அவங்க சைடு பழைய அர்ச்சகர்கள், பார்ப்பன அர்ச்சகர்கள் தரப்புல இருந்து மூத்த வழக்கறிஞர் குரு கிருஷ்ணகுமார் ஆஜரானார். இப்போ இன்றைக்கான ஒரே பாயிண்ட்டு, ஏற்கனவே ஒரு கமிட்டி நீதிபதி திரு சொக்கலிங்கம் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாங்க. ஆகம கோயில் எது, ஆகமம் இல்லாத கோயில் எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. அந்த கமிட்டியில் உள்ள உறுப்பினர், ஒரு உறுப்பினர் தொடர்பாக ஒரு பிரச்சனை. ஏற்கனவே அதில் ஆகம அறிஞர் திரு சத்தியவேல் முருகனார் இருந்தார். அதை பார்ப்பனர் தரப்பு ஆட்சேபணம் பண்ணாங்க. இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழ்நாடு அரசும் அந்த ஆட்சேபனைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் சரி நாங்கள் அவரை மாற்றுறோன்ட்டாங்க. அவரை மாற்றி போன ஹியரிங்கில் முருகவேல்னு ஒருத்தரை போட்டாங்க தமிழ்நாடு அரசின் சார்பில் சொல்லி. அவரையும் எதிர்த்தரப்பு ஆட்சேபணம் பண்ணோடனையும் இன்றைக்கி அவரையும் தூக்கிட்டாங்க. அவரை தூக்கிட்டு வேற ஒரு மயிலை ஆதீனம் அவரை வந்து இன்றைக்கி கமிட்டியில் போட்டிருக்கிறாங்க.
ஓ
இதான் இன்றைக்கி நடந்ததில் கமிட்டியில் முருகவேல் அவர்களை நீக்கிட்டு மயிலை ஆதீனத்தை இன்னைக்கு போட்டிருக்காங்க அப்படின்றதான் இன்றைக்கி நடந்த விஷயம்.
ம் சேர்த்துருக்காங்க.
இப்போ இப்போ இந்த இதில் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, புதுசாக கமிட்டியில் வந்திருக்கிறவர் வந்து பொம்மபுரம் ஆதீனம் மயிலம் சிவஞான பாளைய சாமிகள், அவர் தான் இந்த கமிட்டியில் போட்டிருக்காங்க.
ஓகே.
இந்த கமிட்டியில் ஏற்கனவே யார் யார் இருக்குது அப்படின்னா, முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு சொக்கலிங்கம், ரெண்டாவது முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர்
ம்.
விவேகானந்தா எஜுகேஷனல் சொசைட்டியோட பிரசிடெண்ட்டு திரு கோபால்சாமி. அடுத்து குன்றக்குடி அடிகளார், இன்றைக்கி மயிலம் சாமி, அவங்க ஹெச்ஆர்என்சிலேருந்து செக்ரட்டரி. இதான் வந்து கமிட்டி. இப்போ இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நிலுவையில் இருந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இன்றைக்கி வரையும் எந்த கோயில்லையும் ஆகம கோயிலில் எந்த அர்ச்சகர் நியமனமும் கூடாதுன்னு தடுத்து வச்சுருக்காங்க. அர்ச்சகர் நியமனம் இல்லை, எந்த நியமனமும் பண்ண விடாமல் தடுத்து வச்சுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு வருது. ஏற்கனவே தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லி கமிட்டியில் போடப்பட்டவர் சத்தியவேல் முருகனார். அவரை தூக்குறாங்க எதிர்த்தரப்பு சொன்ன உடனே. அவரை யார் கமிட்டியில் நியமித்தாங்களோ அந்த தமிழக அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் Sekar Babu வும் அதை எதுக்கலை, சரின்னு மாற்றிக்கிட்டாங்க. அடுத்து ஒரு ஒருத்தரை போடுறாங்க, அவரையும் தூக்குறாங்க, அதையும் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ மூணாவது ஒருத்தரை போட்டிருக்கிறாங்க. என் கேள்வி இதில் என்னென்னா, அரசாங்க தரப்பில் போடுறவங்கள எதுக்குறாங்கல்ல, ஏற்கனவே நீதிமன்றத்தால் திரு கோபால்சாமி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையரை போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அவரை ஏன் இன்னைக்கு வரை இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாடு அரசும் அவருக்கு எதுக்கு ஆட்சேபணம் பண்ணல சார்? அவர் யார், அவருக்கு பின்னணி என்ன? கோபால்சாமி தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் அப்படின்றதான் நிறைய பேருக்கு தெரியும்.
ம்
ஆனால் அவருக்கான பின்னணியே வேறு.
என்ன?
அவர் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருப்பவர்.
ஓ
சனாதன தர்மம், பார்ப்பனிய தர்மத்திற்காக காலம்புறா வேலை பார்க்குறவர். அவர் சென்னை சமஸ்கிருத கல்லூரியில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர். முக்கியமாக ஆர்எஸ்எஸோட ஒரு திங்க் டேங்க், சிந்தனை குழுமம் என்று சொல்லக்கூடிய விவேகானந்தா எஜுகேஷனல் சொசைட்டி, விவேகானந்தா கேந்திரா, இதில் பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்.
ஓ ம்
இந்த விவேகானந்தா எஜுகேஷனல் சொசைட்டியில் தலைவரே கோபால்சாமி தான்.
ஓ
அது துணைத் தலைவர் யார் தெரியுமா?
ம்
வைஸ் பிரசிடென்ட் வந்து நம்ம குருமூர்த்தி, துக்குள குருமூர்த்தி தான் துணைத் தலைவர்.
சரி.
இப்போ ஆர்எஸ்எஸ்ஸின் சிந்தனையாளர் குழுமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீதிமன்றம் ஆகம கமிட்டியில் நியமிக்குது. ஆனால் நேர்மையாக ஆகமத்தை பற்றி எல்லாம் தெரிந்த சத்தியவேல் முருகனாரை நீக்குவதற்கு ஹெச்ஆர்என்சியும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ் சார்பு ஒரு நபர் உள்ளே இருக்கிறாரு. அவங்கள பற்றி அத்தனை விவரம் Sekar Babu க்கு தெரியும், தமிழ்நாடு அரசுக்கு தெரியும், ஹெச்ஆர்என்சிக்கு தெரியும். இன்னைக்கு வரை ஏன் அவரை அப்போஸ் பண்ணல? இப்போ உங்கள் நோக்கம் என்ன அப்படின்றதானே. இப்போ அந்த விவேகானந்தா எஜுகேஷனல் சொசைட்டி, விவேகானந்தா கேந்திரா, அது வந்து அவங்க நட செய்கிற விஷயங்கள் சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு புள்ளி விவரப்படியே அது ஆர்எஸ்எஸோட கல்வித்துறை பிரிவு வித்யா பாரதியோட தொடர்புடைய ஒரு அமைப்பு.
ஓ
பன்னெண்டாயிரம் ஸ்கூல் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே நடத்துகிறாங்க. இப்போ அது பதினஞ்சாயிரமாக இருக்கும்.
ஓ.
கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் அப்பயே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாற்பது லட்சம் பேருக்கு மேலே படிப்பாங்க. நூற்றுக்கணக்கான கல்லூரிகள், ஆயிரக்கணக்கான பள்ளிகள் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக எங்கே நடத்துகிறாங்கன்னா நார்த் ஈஸ்ட், வடகிழக்கு மாநிலங்கள், கேரளா, தமிழ்நாட்டில் தான் நடத்துகிறாங்க. இந்த மூணில் தான் ஆர்எஸ்எஸ் வீக்காக இருக்குது. இங்கே தான் அவங்க திட்டமிட்டு குறி வச்சு நடத்துகிறாங்க. இவங்களுக்கான மாடல் யாருன்னா கோல்வால்கர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் குருசேத்ரான்னு சொல்லி ஒரு கீதைக்கான ஒரு பள்ளிக்கூடத்தை துவங்குறார். அந்த மாடலை வச்சு தான் இவங்க துவங்குறாங்க. துவங்கி உலகம் முழுவதும் நிதி வசூல் பண்ணி லண்டனில் ஒரு தலைமையிடமாக வச்சு அங்கேருந்து நிதி நிதி வசூல் பண்ணி இந்த ஸ்கூலை பூரா நடத்துகிறாங்கன்னு வைங்க. முக்கியமாக அவங்களோட ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியை, பார்ப்பனிய ஐடியாலஜியை ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் அவங்களுக்கான நோக்கம். குஜராத் பூகம்பத்துக்கு வந்த நிதியை கூட இவங்க இதுக்கு தான், இந்த ஸ்கூலுக்கு, இது காலேஜுக்கு தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க ஐடியாலஜிலே என்ன சொல்கிறாங்கன்னா, மெக்காலேவை, மார்க்ஸை, மெட்ராஸ்வாதிகள், இவங்க மூணு பேரை எதுக்கிறதா நம்ம கொள்கைன்னே வச்சுருக்கிறாங்க வித்யா பாரதியில்.
ஓ.
இப்போ இப்படிப்பட்ட நேரடியாக சனாதன தர்மத்தை ஆதரிக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட ஆர்எஸ்எஸ் சிந்தனை குழுமத்தில் உள்ள ஒரு கோபால்சாமியை கமிட்டியில் உயர்நீதிமன்றம் போடுது. அதை தமிழ்நாடு அரசு ஏன் திமுக அரசு ஆட்சேபனை பண்ணல? ஏன் தமிழ்நாடு அரசின் வழக்கறிஞர் அன்னைக்கு சண்முக சுந்தர் இருந்தார், அவர் ஆட்சேபனை பண்ணல? இந்த வழக்கு ஏன் அப்பீல் போகல? ஹைகோர்ட் ஒரு கமிட்டி போடுதுங்க.
ம்.
நீதிபதி திரு சொக்கலிங்கம், அவர் ஆகமத்தில் ஒன்றும் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, ஆனாலும் ஒரு நீதிபதியை போடுறாங்க. அந்த நீதிபதி அவர் வேலையை மட்டும் பார்க்கல. ஏற்கனவே முருகவேல் அவர்களை கமிட்டியில் தமிழ்நாடு அரசு போடுற போது நீதிபதி எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அவர் சேர்மன் தான், அவருக்கு அந்த வேலை கிடையாது. இது கமிட்டியில் யார் இருக்கணும், போகணும், வரணும்ல அவர் சொல்லக்கூடாது. இன்னொரு ஆளை வந்து சஜஸ்ட் பண்ணாங்கல்ல போன தடவை, அவர் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் ஆள். போன வாய்தால பார்ப்பன அர்ச்சகர்கள் தரப்பில் கோவிலூர் மடத்தைச் சேர்ந்த நாராயண தேசிக சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தரை சஜஸ்ட் பண்ண அவங்க முழுக்க முழுக்க இந்த ஆகமம் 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 இல்லாத கோயில் இதை கண்டறிவதற்கான குழு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் சார்புடைய நபர்களால் நிரப்பப்பட வேண்டும் அப்படின்ற முயற்சி தான் பண்ணுறாங்க.
ஓ.
ஆர்எஸ்எஸ் சார்பால் முன்மொழிகிற போது அதற்கு எது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காத நீதிபதி திரு சொக்கலிங்கம் அவர்கள் முருகவேலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
ஓ.
தமிழ்நாடு அரசு சொன்ன முருகவேலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஒரு சேர்மனுக்கு இது வேலையா? உண்மையிலே தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுருக்கணும்? இந்து சமய அறநிலைத்துறை சொக்கலிங்கம் அவர்களை கமிட்டியில் சேர்மனாக போட்டதே தப்பு, அவருக்கு ஆகமத்துக்கு சம்மந்தம் கிடையாது, வேற ஆளை போடணும்னு சொல்லியிருக்கணும்.
குறைஞ்சபட்சம் கோரிக்கையை கொடுத்துருக்கணும்.
கோரிக்கை அது சொல்லியிருக்கணும், அப்ஜெக்ட்னாலும் பண்ணியிருக்கணும், சேர்மன் இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதையும் சொல்லலை. சொல்லாமல் இப்போ ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒரு நபரை வைத்துக்கொண்டு இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான முயற்சியை பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு என்ன நடக்க போகுது? ரெண்டாவது, இந்த முயற்சியே சரியாக தவறான்ற கேள்வி இருக்குது. எதுக்கு ஆகம கோயில் ஆகம அல்லாத கோயில்னு பிரிக்கணும்? ஏற்கனவே Maharajan committee, A K Rajan committee எல்லாத்துலேயும் எல்லா ஆகம வல்லவர்கள்லாம் சேர்ந்து எல்லா கோயிலையும் ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி எந்த கோயிலில் ஆகமன்றது பின்பற்றப்படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் எதுக்கு இப்போ ஐடென்டிஃபை பண்ணுறீங்க அப்படின்றதான் என் கேள்வி. அதாவது அவங்க ஆர்எஸ்எஸோட பத்திரிகையெல்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, ஆகம கோயிலில் ஆகமத்தின்படி தான் அர்ச்சகர்களை நியமிக்க வேண்டும், ஆகம கோயிலுக்கென்று மரபு பழக்க வழக்கம்லாம் இருக்குது, அதில் குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த டினாமினேஷனை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் நியமிக்கணும் அப்படின்னா, இப்போ யார் யார் ஏற்கனவே இருக்கிறாங்க? மீனாட்சி அம்மன் கோயிலில் யார் நியமிக்கிறாங்க? ஒரு செக்ஷனை தான் நியமிக்கிறாங்க. அதுபோல் எல்லா பெரிய கோயில்களிலும் பார்ப்பன அர்ச்சகர்களை தான் நியமிக்கிறாங்க. அந்த செக்டை சேர்ந்தவர்கள், அந்த டினாமினேஷனை சேர்ந்தவர்கள், அந்த பிரிவை சேர்ந்தவர்களை மட்டும்தான் நியமிக்கணும். அதுக்கு தான் ஆகம கோயிலை கண்டுபிடிக்கணுன்றதான் அவங்க தரப்பில் வைக்கிற வாதம். அதை நோக்கி தான் இப்போ தள்ளி கொண்டு போகிறாங்க. அதான் தீர்ப்பாக வர்றதை நோக்கி போகுது. இப்போ இந்த ட்ராப்பில் போய் தமிழ்நாடு அரசு விழுந்து இவங்களே அந்த கமிட்டிக்கு ஒத்துக்கிறாங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரமே அதை ஒத்துக்கிறாரு, கமிட்டி போடுறோன்னு. அந்த ட்ராப்பில் விழுந்து இப்போ அந்த கமிட்டியில் யார் இருக்குது? முதல்ல கமிட்டி எதுக்கு அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம்.
இது எதுக்கு கண்டுபிடிக்கணும்?
ம்.
அர்ச்சகர் நியமனத்தை கண்டுபிடிக்கணும்னு அவன் சொல்கிறான். அப்போ அர்ச்சகர் நியமனத்தை கண்டுபிடிச்சா ஆகம கோயில் பார்ப்பனர்களுக்கு, ஆகமம் இல்லாத கோயில் சூத்திர பஞ்சமர்களுக்கு அப்படின்னு பிரிக்கிறதா அவன் நோக்கம்.
இது பழைய ஃபார்மேட் தானே?
இதான் இதை செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்து சமய அறநிலைத்துறையும் Sekar Babu வும் தமிழ்நாடு அரசும் திமுக அரசும் துணை போகுதான்றதான் எனக்கு கேள்வி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நாங்கள் சொன்னாங்க இந்த கேஸுக்கு அப்பீல் போங்கன்னு சொல்லி. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், இன்றைக்கி வரை அப்பீல் போகல. நான் மட்டும் சொல்லலை, நீதிபதி திரு ஹரிபரந்தாமன் சொன்னார், நீதிபதி திரு ஏ கே ராஜன் சொன்னார், ஆசிரியர் வீரமணி சொன்னார்.
ஆமாம்.
அத்தனை பேர் சொன்னதையும் Sekar Babu கேட்கல, தமிழ்நாட்டு அரசும் கேட்கல. முதல்வர் வரை நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ம். ம்.
இன்னைக்கு அவங்க ட்ராப்லேயே அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. இது தெரியாமல் நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா மூணு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டே பண்ணிட்டாங்க அப்பாயின்மெண்ட்டை. என்ன சொல்லணும்? கமிட்டி ஒரு பக்கம் ஐடென்டிஃபை பண்ணிட்டுங்க, அதை பூஜை மற்ற விஷயத்தை வச்சுக்கலாம். ஆனால் அர்ச்சகர் நியமனத்துக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அர்ச்சகர் நியமனம் வந்து யார் முறையாக படித்து இருக்கிற இந்து மதத்தை சேர்ந்தவர்களை நாங்கள் நியமிக்க போகிறோம், நாங்கள் அதுக்கு ஸ்கூல்லாம் வச்சுருக்கிறோம். அர்ச்சகர் நியமனத்தோடு இதை தொடர்புபடுத்தாதீங்க, அதை ஸ்டே பண்ணாதீங்கன்னு சொல்லணுமா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இன்னைக்கு வரை அர்ச்சகர் நியமனத்துக்கான தடையை நீக்குவதற்கான எந்த முயற்சியும் Sekar Babu செய்யலை, தமிழ்நாடு அரசு செய்யலை, திமுக அரசு செய்யலை.
அப்பாயின்மெண்ட்டே போட முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டவங்க இன்றைக்கி நானூற்றி நானூறு பேர் படிச்சுட்டு தெருவில் நிற்கிறான். அந்த ஸ்கூல்லெல்லாம் யாரும் இப்போ சேர மாட்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, அர்ச்சகர் அனைத்து ஜாதி அர்ச்சகர் என்று பெரியார் நெஞ்சில் தைத்த முள் என்று கலைஞர் சொன்ன கலைஞரின் கனவு திட்டத்தை இன்னைக்கு Sekar Babu வும் திமுக அரசும் மூடுவதற்கான அத்தனை வேலையும் பார்க்குறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருமா வராதா?
ம்
அவங்க இழுப்புக்குள்ளே எல்லாம் போய்கிட்டே இருந்தால் அவங்க என்ன ட்ராக் போட்டு வைக்கிறானோ அதுக்குள்ளே அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. போய் இதை கடைசி எங்கே முடிய போகுது? இது கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேயே சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டார். அர்ச்சகர் நியமனத்தில் பரம்பரை வழியாக அர்ச்சகர் நியமனம் கூடாதுன்னு. இதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு சேசம்மாள்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் தீர்ப்பு வந்துருச்சு, அரசியல் சட்ட அமர்வு. அதில் அர்ச்சகர் நியமனத்தில் பரம்பரை அர்ச்சகராக யாரும் உரிமை கோர முடியாது சொல்லிட்டாங்க.
தெளிவாக சொல்றாங்க.
ஒன்று, அர்ச்சகர் நியமனம் ஆகமப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ரெண்டாவது விஷயம். மூணாவது, அர்ச்சகர் நியமனத்தை அரசு செய்யலாம், அது செக்யூலர் ஆக்டிவிட்டி, அரசுக்கு அந்த பவர் உண்டு.
ஓ
கோயில் மேனேஜரோ அரசோ அறங்காவலர் குழுவோ அதை செய்யலாம், அதில் பிரச்சனையே கிடையாது. இப்போ ஏன்னா அது அவங்க அவங்கள ஒரு நாளைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறதும் அவங்க மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கிறதும். இப்போ அந்த பவர் இல்லைன்னு வைங்க, கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஈஓக்கோ மற்றவர்களுக்கோ அந்த பவர் இல்லைன்னா, ஒரு கோயில் உண்டியலில் ஒருத்தர் திருடுறார், ஒரு ஒரு பக்தர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறாரு ஒருத்தர், மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க ஒரு பட்டர் அதை செய்கிறாருன்னு வைங்க, அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்கவங்க நடவடிக்கை எடுக்கிற அதிகாரம் இருந்தால் தானே வேலையை விட்டு தூக்க முடியும்.
ம் ம் கண்டிப்பா.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை நியமிக்கிறதுக்கான அதிகாரம் அரசு கிடையாது, எங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கான அதிகாரம் கிடையாது அப்படின்றதான் அவங்க வாதம்.
ஓ, அது எப்படி சாத்தியம்?
இதைத்தான் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வழக்கு போட்டு அதை திமுக அரசின் சார்பில் ஆஜர் ஹெச்ஆர்என் சார்பில் ஆஜரான சண்முக சுந்தரம் வந்து அந்த ரூல் ஏடிஎம்கே ஆட்சியில் கொண்டு வந்த ரூல் விதி ஏழு ஒம்போதையும் ஆகமத்துக்கு முரணாக இருந்தால் நீங்கள் அதை ரத்து பண்ணிக்கங்க அப்படின்னே அவங்க சொல்லிட்டாங்க.
ஓ
சொல்லிட்டு இப்போ அந்த வழக்கு தான். அதில் ஒரே விஷயம் வந்து என்ன இருக்குன்னா, அறங்காவலர் குழு இல்லாத போது ஃபிட் பர்சன் ஈஓ வந்து அப்பாயின்மெண்ட் போடலான் இருக்கு.
ம்
அதையும் போடக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் Supreme Court டுக்கு எடுத்துகிட்டு போய் இந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஃபேவராக அவங்களுக்கு ஆதரவாக வந்த தீர்ப்புக்கு எதிராக அவங்க ஒரு பாயிண்ட் விட்டதில் Supreme Court டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க அனைத்து ஜாதி திட்டத்துக்கு எதிராக வந்த இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு இன்றைக்கி வரை மேல்முறையீடு போல, இந்து சமய அறநிலையத்துறை இன்றைக்கி வரை மேல்முறையீடு போல, எல்லார்ட்டையும் சொல்லி பார்த்தாச்சு, ஒன்றுமே நடக்கலை. அப்போ என்ன அர்த்தம்னு சொல்லுங்கள்.
இன்னைக்கு போட்ட ஒரு ஒருத்தர் இருக்கார் இல்லையா குழுவில், அவர் எப்படிப்பட்டவர்? அவர் அவர் பின்புலம் என்ன?
இல்லை, இப்படி போட்டு இன்றைக்கி போட்ட நபர் நம்ம விசாரிக்கிற வகையில் வந்து அவர் தமிழின் மீது பற்று கொண்ட ஒரு நபராக தான் இருக்கிறாரு.
ஓகே.
ஆனால் என்ன பிரச்சனைன்னா, இந்த கோபால்சாமி என்ற ஆர்எஸ்எஸ் நபரை வைத்துக்கொண்டு
ம்
இப்போ சொக்கலிங்கம் அவர்களை தலைமையாக வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன அதில் பண்ணிட முடியும்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்றதான்.
மெஜாரிட்டி இல்லைங்கிறீங்க.
மெஜாரிட்டி மெஜாரிட்டி மைனாரிட்டின்றது இல்லை, சேர்மன் வந்து உங்களுக்கு எப்படி இருப்பார்ன்றது தெரியலை. ஒன்று, இது ஒரு விஷயம். அதனால் அது கமிட்டி எப்படி முடிவாக போகுது என்ன ஆகுன்றது தெரில. ஏற்கனவே ரெண்டு கமிட்டி ரிப்போர்ட்டை அவங்க என்ன பண்ணுவாங்கன்றது தெரில. ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் நிச்சயம் ஒத்துக்கிற மாட்டார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ம் ம்
அப்போ உச்சநீதிமன்றம் இன்னைக்கு திரு எம் எம் சுந்தரேஷ் தலைமையிலான அமர்வு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பக்க சார்புள்ளிகள் வேணான்னு ரெண்டு பேரும் அவங்க தூக்குறாங்க.
ஓ
இப்போ சத்தியவேல் முருகனாரை பார்ப்பன அர்ச்சனை தரப்பு ஆப்ஜெ ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க.
காங்கிரஸ்.
அவர் ஒரு சார்பாக இருப்பார், கான்ட்ரவர்சியல் பர்சன் சொல்கிறாங்க. அவரை தூக்குறாரு எம் எம் சுந்தரேஷ் நீதிபதி அவர்கள்.
ம்
அடுத்து முருகவேலையும் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க அவங்க, அவங்களையும் தூக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், கோபால்சாமி ஒரு சார்பானவரா இல்லையா?
ம்
ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவர், விவேகானந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடியவர். அந்த கோபால்சாமி ஒரு சார்பானவர்னு சொல்லி நீதிபதிக்கு தெரியாதா?
ம் அது எப்படி நடக்குது?
தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா? Sekar Babu க்கு தெரியாதா? சண்முக சுந்தரத்துக்கு தெரியாதா? இப்போ அவரை நீக்கணும் அப்படின்னு ஏன் இவங்க தமிழ் அது நீதிபதி அதை வந்து சொல்லலை, தமிழ்நாடு அரசும் சொல்லலை. அப்போ நீதிமன்றம் வந்து அரசு சார்பில் ஒன்று சொன்னால் அதை ஏற்றுக்கிறணும். அப்படி இல்லைன்னா யாருமே ஒரு சார்பு இல்லாத நபர்களாக நியமிக்கணும். ஆர்எஸ்எஸ்காரரை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி அவர்களுக்கு எதிராக அவர் எப்படி ஒரு சார்பு இல்லாமல் இருப்பார்?
ம் ம்
முழுக்க முழுக்க பார்ப்பனாச்சார் சார்பில் தான் அவர் இருப்பார். அப்போ இந்த கமிட்டி எப்படி நடுநிலையான கமிட்டின்னு சொல்ல முடியும்? ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு கேள்வி, இந்த கமிட்டி எதுக்கு?
அதுதானே திரும்ப திரும்ப சொல்றீங்க.
இப்போ சேசம்மாள் வழக்கில் அர்ச்சகர் நியமனம் என்பது செக்குலர் ஆக்டிவிட்டி அரசு செய்யலாம்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? இப்போ ஐடென்டிஃபை பண்ணி என்ன சொல்ல போகிறீங்க? ஆகமப்படி நியமிக்கணும்னு சொல்லி சேசம்மாள் வழக்கிலே சொல்லிட்டாங்க.
ம்
ஆகமன்றது ரெண்டு பிரச்சனை. ஒன்று, ஆகமம் அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு இருக்குதா, அரசியல் சட்டத்துக்கு முரணாக இருக்கான்றதா.
ம் ம்
ஆர்டிகல் தேர்ட்டீன் இருக்குது. ஆர்டிகல் தேர்ட்டீனில் பழக்கம் வழக்கம் மரபு கஷ்டம் எல்லாம் சட்டத்துக்குரிய மதிப்பு இருக்குன்னு சொல்லி அதை அரசியல் சட்டத்தின் பிரிவு பதிமூணு சொல்லுது. ஆனால் எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த பழக்கம் வழக்கம் மரபு எல்லாமே அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமைகளுக்கு முரணாக இல்லாத வகையில் இருந்தால்தான் அது செல்லும்.
ம்
அடிப்படை உரிமை மீறுதுன்னு வைங்க. இப்போ ஒரு ஆகமத்தில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கோயிலுக்கு வந்தால் தீட்டு போட்டுருன்னு இருக்குன்னு வைங்க, இது நேரடியாக ஆர்டிகல் செவன்டீனை வயலேட் பண்ணுது.
ஆமாம்.
ஆகமத்தில் இருந்தாலும் அது செல்லாது, சரிங்களா?
ம் ம்
கோபுர தரிசனம் தான் இந்தந்த ஜாதிக்கு சூத்திரர்லாம் இங்கே தான் நிற்கணும், இந்தந்த இடத்துல தான் நிற்கணும் அப்படின்னு ஆகமம் சொல்லுதுன்னா அந்த ஆகமம் செல்லாது. மற்றபடி பூஜை மற்ற விஷயங்களை கோயில் எப்படி கட்டமைப்பு இருக்குன்ற ஆகமம் சொல்கிறது செல்லும். இப்போ ஆர்டிகல் தேர்ட்டீன் சப் கிளாஸ் த்ரீன் படி ஒரு பழக்கம் வழக்கம் மரபு ஆகமம் எதுவாக இருந்தாலும் சரி, அது அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமைகளுக்கு முரணாக இருக்கக்கூடாது. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லா மனிதர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவின் படி வந்து அவர்கள் விரும்பும்படி மதத்தை பின்பற்றவோ பிரச்சாரம் செய்யவோ எல்லா உரிமையும் உண்டு. அப்படி இருக்கிற போது இவங்களை நீ எப்படி தடுப்ப? எல்லா எல்லா இந்துக்களும் அர்ச்சகராக என்ன சொல்லி தடுப்ப நீ? அப்போ அவன் என்ன கேட்குறான்னா பிறப்பின் அடிப்படையில் உரிமை கேட்குறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜட்ஜ்மெண்ட்டு ஆதிசைவ சிவாச்சாரியாரில் பிறப்பின் அடிப்படையில் யார் உரிமை கோர முடியும்? அதான் பரம்பரை வழி அர்ச்சகர் முறைன்றது பிறப்பின் வழி பிறப்பின் அதை தான் திரும்பவும் சொல்லிட்டாங்க.
ஆ அது அது இருக்கு, ஆல்ரெடி இருக்குல்ல.
இப்போ நீதிமன்றம் வந்து பிறப்பின் அடிப்படையில் யாரும் சிறப்பு உரிமை கோர முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு நீங்கள் எதுக்கு ஆகம ஆகமில்லாத கோயில் பிரிக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன். இப்போ நீ இவங்க என்ன சொல்லியிருக்கணும், அந்த கோயிலை பிரிக்கிறதுக்கு சரி அந்த கமிட்டி கூட போடுங்க, ஆனால் அது பூஜை தொடர்பானதான். அர்ச்சகர் நியமனத்துக்கும் ஆகம ஆகமில்லாத கோயில் பிரிக்கிறதுக்கும் தொடர்பு இல்லை, நாங்கள் அப்பாயின்மெண்ட் போடுறோன்னு கேட்கணுமா இல்லையா?
ம்
இப்போ ஆகமத்தில் வந்து இந்த சாதியை சேர்ந்தவங்க வந்து தொட்டா தீட்டு போட்டுருன்னு எழுதியிருந்தா அது செல்லுமா?
வாய்ப்பு இல்லையே. நாளைக்கு ஆய்வு நாளைக்கு ஆய்வுக்கு வரும்ல, ஆய்வுக்கு வரும்ல.
அது செல்லாது. ஆமாம், அப்படி செல்லாது.
ஆகம ஆகம கமிட்டி போட்டிருந்தா கூட.
அது ஆகமத்தில் ஆகமத்தை கண்ணிலே இதுவரை பல பேர் காட்டுறதில்லை.
ம்
ஆனால் அப்படி இருந்தாலும் அது செல்லாதுன்றதான் அரசியல் சட்டம் வந்த பிறகு அது செல்லாது. அதுக்கு முன்னாடி நிலைமை வேறு. அப்போ எதுக்கு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும்? இப்போ தேவையில்லாத ஒரு வேலையை வந்து மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் சொல்லி அதை தமிழ்நாடு அரசும் ஏற்றுக்கிட்டு Supreme Courtல் வந்து இதில் ஒரு கமிட்டியை போட்டு இப்போ கொண்டு வந்து என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்குறேன் நான். இப்போ அடிப்படையில் இந்த கமிட்டி என்பது அர்ச்சகர் நியமனம் தொடர்பாக இந்த கமிட்டியை நோக்கி பார்ப்பன அர்ச்சகர்கள் ஆர்எஸ்எஸ் எல்லாம் சேர்ந்து இழுத்துட்டு போய் தமிழ்நாட்டில் இந்த அர்ச்சகர் பிரச்சனைன்றது ஐம்பது வருஷமாக செட்டில் ஆகாமல் இருக்குது, அதை காலி பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி ஆகம கோயில் பார்ப்பனர்களுக்கு, ஆகமம் இல்லாத கோயில் சூத்திர பஞ்சமர்களுக்கு, ஏற்கனவே அவங்க அங்கே தான் இருக்காங்க, அதை வச்சு செட்டில் பண்ணலான்னு ஒரு முயற்சியை பண்ணுறாங்க.
ம்
அந்த முயற்சிக்கு முழுக்க முழுக்க துணை போவராக அமைச்சர் Sekar Babu இருக்கிறார். Sekar Babu வின் செயலை அங்கீகரிப்பவராகவே முதல்வர் இருக்கிறார்ன்ற சந்தேகம் நம்மளுக்கு வருது. ஏன்னா மூணு வருஷமாக சொல்லியாச்சு, சொல்லாத ஆள் பாக்கி கிடையாது. இப்போ இவங்களுக்கு விவரம், திமுக காரங்களுக்கு விவரமெல்லாம் தெரியாமல் எல்லாம் இல்லை.
ம்
அப்போ இது எதை நோக்கி போகுது? இப்போ கலைஞர் என்ன முன்வைத்தாரோ அதுக்கு எதிராக இன்னைக்கு திமுக செயல்படுதா? பெரியார் என்ன முன்வைத்தாரோ அதுக்கு எதிராக இன்னைக்கு திமுக செயல்படுதா என்ற கேள்வி வருமா வராதா? இது ஒன்று. சரி, இவ்வளவு மோசமாக இந்த விஷயம் போய்கிட்டு இருக்கு. இதற்குன்னே பெரியார் இயக்கம் வைத்து கொண்டு இருப்பவர்கள் ஆசிரியர் வீரமணி அவர்கள் இது தீவிரமாக பேசணுமா இல்லையா? கூட்டம் போட்டு கண்டிக்கணுமா இல்லையா? கோபால்சாமி எப்படி வச்சிருக்கேன்னு கேட்கணுமா இல்லையா? ஒன்றுமே செய்யலை. தோழர் கொளத்தூர் மணி கேட்கணுமா இல்லையா? தோழர் ராமகிருஷ்ணன் கேட்கணுமா இல்லையா? மற்ற எல்லாரையும் விட இன்னைக்கு பெரியார் இருந்திருந்தால் என்ன செஞ்சிருப்பார்? இதை எதிர்த்துருப்பாரா?
பெரியார் இருந்திருந்தால் என்ன செஞ்சிருப்பார்? இதை நிச்சயமாக அது எந்த அரசாக இருக்கட்டும், திமுக அதிமுக யாராக இருந்தாலும் கடுமையாக விமர்சனம் பண்ணி போராட்டத்தை அறிவிச்சிருப்பார். கருவறையில் இன்னைக்கு நுழைவன்னு அறிவிச்சிருப்பார். இப்போ பெரியார் இடத்தில் இருக்கக்கூடிய பெரியாரிய அமைப்புகள் இன்னைக்கு திமுகவை விமர்சிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பெரியார் கொள்கையை நம்ம விட்டு கொடுக்க முடியுமா சொல்லுங்கள்? இது எப்படி சரியாக இருக்கும்? விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார், அவர் அதை பேசலாம். மதிமுக காரங்க பேசலாம், சிபிஎம் பேசலாம், தோழர் சண்முகம் இருக்கிறாரு, அவங்கெல்லாம் பேச மாட்றாங்க.
அவங்களும் பேசல.
அப்போ திமுகவை தேர்தலுக்காக நீங்கள் ஆதரிக்கிறது மொத்த கொள்கையும் பெரியார் கொள்கையும் எல்லா கொள்கையும் விட்டுட்டு போகிறது அப்படின்னு அர்த்தமாகுமா? இது சரியா? தோழர் சுபவி பேச வேணாமா? இப்போ இது இந்த இந்த அணுகுமுறை என்பது இப்போ எதிரி அப்படி தாங்க இருக்கான். எனக்கு ஆர்எஸ்எஸ் மேலே எல்லாம் இப்போ பெரிய கோபம் கிடையாது. எதிரி அவன் அப்படி தான் செய்வான். ஆனால் பெரியாரின் கொள்கையின் பால் நிற்பவர்கள் என்று சொல்லும் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்றதான் முக்கியம். திமுக அரசு தவறு செய்கிற போது மண்டையில் அடித்து பெரியார் கொள்கைக்கும் கலைஞர் கொள்கைக்கும் அண்ணா கொள்கைக்கும் விரோதமாக போகக்கூடாது, Sekar Babu போன்ற சங்கி அமைச்சர்களை வச்சுட்டு நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது என்று மண்டையில் அடித்து பேசணுங்க. அதான் பெரியாரிஸ்ட்டு. நீங்கள் பெரியாரிஸ்டாக தான் இருக்கணுமே தவிர திமுக ஆதரவாளர் இருக்கக்கூடாது. அது எலெக்ஷன் தொடர்பாக அவங்க அவங்க பவர் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்க, அவங்க எலெக்ஷன் கேப்ப வளைஞ்சு வளைஞ்சு போவாங்க. ஆனால் ஒரு பெரியாரிஸ்ட்டுக்கு அப்படியான தேவை அவசியம் கிடையாது, ஒரு கம்யூனிஸ்ட்டுக்கு அப்படி ஒரு தேவையான அவசியம் கிடையாது. நம்ம சமூக மாற்றத்தை தான் நம்ம நிற்கிறோம். இப்போ அதை நோக்கித்தான் நாம் பேச வேண்டுமே தவிர அப்படி இல்லாமல் இருக்கிறது வந்து சரி கிடையாது. இப்போ இந்த வழக்கு என்பது சேசம்மாள் வழக்குக்கு பின்னாடி ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி நம்மளை கொண்டு போய் அங்கே வச்சுட்டாங்க. ஆகமப்படி தான் எங்களை நியமிக்கணும். எங்கள் குவாலிஃபிகேஷனை டிசைட் பண்ணுறதுக்கு ஹெச்ஆர்என்சியோ கவர்மெண்ட்டுக்கோ பவர் கிடையாது. எங்களுக்கான விதியை நீ உருவாக்க முடியாது அப்படின்றதா அவங்க ஸ்டாண்டு. அந்த ஸ்டாண்டை நோக்கி தான் உச்சநீதிமன்றம் சென்று கொண்டு இருக்கிறது. இந்த பிரச்சனையை எல்லாரும் இப்படியே விட்டுட்டோம்னா ஜனவரியில் அந்த கமிட்டி ரிப்போர்ட் போட்டுச்சுன்னா அதற்கு பிறகு இந்த பிரச்சனை என்பது முடிவுக்கு வரும். பெரியார் நெஞ்சில் தைத்த முள் என்பது காலத்துக்கு அப்படியே நிற்கும். அண்ணா கலைஞரின் கொள்கை எதுவுமே நிறைவேறாது. தமிழ்நாடு இந்த அனைத்து சாதி அர்ச்சகரில் தமிழ்நாடு தான் முன்னோடி, இந்தியாவுக்கே வழிகாட்டி அப்படின்னு சொல்கிறத நாம் மறந்து விட வேண்டியதுதான். இதில் ஓட்டை மையப்படுத்தி இருக்க கட்சிகளை நம்பி மற்றவங்க இருந்தோம்னா நிச்சயமாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. இந்த ரோட்டில் இறங்கி ஒரு போ பெரிய அளவில் போராட்டத்தை நடத்தினால்தான் இந்த பிரச்சனையிலே இந்த அரசாங்கத்தை இணங்க வைக்க முடியும். அதை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். நாம் பெரியாரிஸ்டாக இருப்போம்.
நன்றி சார்.
நன்றி.